Welcome to Jafa Creations. இன்றைக்கி பாகற்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு பாகற்காயை இதே மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துடலாம். மிதமான சூட்டில் உள்ள தண்ணியில் பாகற்காயை சேர்த்து அரை ஸ்பூன் கல் உப்பையும் சேர்த்து 15 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 15 நிமிஷம் கழித்து பாகற்காயை வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் அரிசி மாவு, 3 ஸ்பூன் கடலை மாவு, 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் எலுமிச்சை பழசாறு எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். கிறிஸ்பியான பாகற்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.